ஆனால் இது வந்து மிகப்பெரிய தோட்டமாக இருக்குது. இந்த பகுதியில் பார்க்க போனால் பல இலட்சம் வெங்காய கன்றுகள் நிற்கிது. அதுக்குரிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இருந்திருந்தால் எல்லாம் பிள்ளை அழிஞ்சிருக்கும். என்ன
அழிஞ்சிருக்கும். இப்போ ஞாபகம் பேர் அழிஞ்சிருக்கு அழிஞ்சிருக்கு இங்கே இந்த நோயல் விழுந்திருக்கு.
என்ன காரணம்?
அந்த அந்த வெங்காயங்கள் விழுந்துருக்கு. இது வழியே நோயல் விழுந்திருக்கு. இப்பெல்லாம் நாங்கள் எல்லாம் வெங்காயங்கள் விற்க மாட்டாங்க. பொடிக்கால் பிடிச்சி கொடுத்த மாதிரி கொடுத்தோம் நாங்கள். பத்தாயிரம் ரூபா, ஏழாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா. நாங்கள் எங்கள்கிட்ட வீட்லேயே வெங்காயம் தரத்து போடுறோம். நாங்கள் ஒரு நாளைக்கு கிட்ட மாட்டேன்னா பத்து பதினஞ்சு ரூபா கொண்டு வரது தான் இருக்கிறோம்.
ஆ இருக்குங்க. ஆ வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது எஸ்பி சீலன் வ்ளாக்ஸ். இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு வெங்காய தோட்டம், அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் புத்தூர் கிழக்கு பகுதியில் நிற்கிறோம். இந்த புத்தூர் என்று சொல்கிற பகுதியில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு வெங்காய தோட்டம். இப்போ பார்க்க போனால் நாங்கள் அந்த தோட்டத்துக்கு நடுவில் நிற்கிறோம். இந்த தோட்டத்துக்கு நடுவில் வந்து சுத்த வர எங்கே பார்த்தாலும் கண்ணுக்கட்டுற தூரம் வரைக்கும் இந்த வெங்காய பயிற்சிக்காக நடக்குது. இது வரைக்கும் நாங்கள் வந்து நிறைய வெங்காய தோட்டம் பார்த்துருப்போம். இப்போ ஒரு ரெண்டாயிரம் கண்டு, மூவாயிரம் கண்டு, ஐயாயிரம் கண்டு இருக்கிற தோட்டங்களை பார்த்துருப்போம். ஆனால் இந்த பகுதியில் பார்க்க போனால் கண்ணுக்கட்டுற தூரம் வரைக்கும் நிறைய வெங்காய பயிர்கள், அதாவது வந்து நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் இந்த இடத்துல வெங்காய பயிர் உற்பத்தி நடக்குது. இப்போ நாங்கள் இந்த தோட்டத்துக்கு நடுவில் நிற்கிறோம். இந்த இடத்துல போய் இந்த வெங்காய பயிர் உற்பத்தி செய்கிற அந்த விவசாயம் மேலே சந்திக்க போகிறோம். சந்திச்சு இந்த வெங்காய பயிற்சியை பற்றிய விஷயங்களை கேட்டறிய போகிறோம். நீங்களும் இந்த வீடியோ பார்க்கறது மூலமாக இந்த புத்தூர் பகுதியில் நடக்கிற இந்த வெங்காய பயிற்சியை பற்றி நீங்கள் அறிஞ்சு கொள்ள முடியும். சரி உறவுல இதுவரைக்கும் எஸ்பி சீலன் வ்ளாக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுல. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறோம்.
சார் இருக்கிறீங்க.
ம் எங்களுக்கு எனக்கு கிட்டன் தங்கராசு
என்ன பேர் உங்களுக்கு? தங்கராசா. இந்த இடத்துக்கு என்ன பேர் ஐயா?
இவிடுத்து கொக்கனைன்றது கொக்கனை கொக்கனை கொக் கொக்கனை புத்தூரம்.
நீங்களா? கொக்கனை புத்தூர். புத்தூர் என்ன? இந்த பகுதியில் வந்து ஐயா கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் என்ன வெங்காயம் தான் செய்கிறீங்க என்ன?
இங்கே வெங்காயம் தான் நான் கூட வெங்காயம் இப்போ ஒரு மூன்று நாலு வருஷம் ஒரு எந்த ஒரு பிரிவனும் இல்லை.
ஏன் ஐயா?
வெங்காயம் விலை இல்லையே உங்க. இப்போ அந்த கொழும்பு மார்க்கெட் வச்சு இல்லை.
ஓ
ரக்குமதி அந்த அந்த வெங்காயம், பம்பா வெங்காயம், அந்த வெங்காயம் சொல்லி இந்தியன்ட்டு அடிக்கடி கொழும்புக்குள்ள ஒரு போகும்.
ஆ ஓ
இப்போ கொழும்பு அந்த அவ்வளவுக்கு மிளகாய்க்காரர் அப்படி இப்படின்னு இல்லை, மாறுறது குறைவு.
ஆ
இதெல்லாம் நாங்கள் எல்லாம் வெங்காயங்கள் விற்க மாட்டாங்க, பிடிக்கால் பிடிச்சி கொடுத்த மாதிரி கொடுத்தோம் நாங்கள்.
எல்லாரும்
ம் பத்தாயிரம் ரூபா, ஏழாயிரம் ரூபா, ஆறாயிரம் ரூபா.
ஆ அந்த விலை போகுது.
ம்
நட்டம் தானே என்ன?
ம் இப்போ வெங்காயம் கொஞ்சம் கொடுத்துட்டு தான் வந்துருக்கிறோம். அப்புறம் இந்த வெங்காயம் ஒரு ஆள் கேட்டது எண்ணாயிரம் ரூபா விலைக்கு.
ஆ ஒன்னாயிரம். ஆ இப்போ வந்து ஐயா இந்த பகுதியில் இப்போ தெரிய பார்க்குற இடம் வரைக்கும் தூரம் எல்லா இடமும் வேறு பயிர் இல்லை, வெங்காயம் தான் இருக்கு என்ன?
ம் வெங்காயம் தான் செய்கிறோம் கூட.
இந்த தரைக்கு வந்து தொடர்ச்சியாக வெங்காயம் தான் செய்கிறதோ?
இதுக்கு வந்து தொடர்ச்சியாக வெங்காயம் தான் செய்கிறது. புத்தூர் வண்டி சொல்லி இந்த ஏரியாவுக்கு வெங்காயம் தான் செய்கிறது.
ஆ ஆ ஏன்டா இங்கேருந்து பார்க்க இங்கே கண்ணுக்கிட்ட தூரம் வரைக்கும் பார்த்தால் வெங்காயம் தான் தெரியுது என்ன?
வெங்காயம் வெங்காயம் உங்கள் எல்லாம் வெங்காயம் தான்.
ஆ
ரெண்டா வேறு பயிர்கள் வந்து இங்கே வந்து சரி வராது, இந்த மண்ணுக்கு சரி வராது.
இந்த மண்ணுக்கு சரி வரா. ஆ இப்போ இது வந்து இப்போ வெங்காயம்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த எந்த சீசன் எந்த மாதத்தில் நீங்கள் இதை ஆரம்பிக்கிறது செய்வீங்க?
இது நாங்கள் மார்கழி இல்லை வைப்போம்.
ஆ ஆ வேற இல்லையா?
இருபத்தஞ்சாம் தேதி பத்தாயிரம் வருஷத்துக்கு வந்து அதோட ஆரம்பம்.
ஆ அப்படிங்க என்ன? ஆ ஆ பச்சால இப்போ எத்தனை மாதத்தில் நீங்கள் வந்து அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்?
அறுபது அறுபத்தஞ்சு நாள்
ஆ சாதாரணமாக வெங்காயம் என்ன? இப்போ வந்து வருஷத்தில் வந்து என்ன ஒருக்கா ஒரு ஒருக்கா தான் செய்வீங்களோ?
இது ரெண்டு போகம் வைக்கிறது நாங்கள்.
ரெண்டு மூணு வைக்கிறதோ?
ம்
இப்போ இது அறுபது நாளில் நீங்கள் அறுவடை செய்கிறீங்க, அறுபது நாளில் நீங்கள் அறுவடை செய்கிறீங்க என்ன? செஞ்ச பிறகு இந்த அடுத்த போகும் இப்போ வரும்
அறுபது செய்கிறோம். அடுத்த போகம் வைகாசி.
வைகாசியில். ஆ இப்போ வைகாசின்னு சொல்லிக்க வந்து இப்போ தண்ணிகளுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வராது இப்போ ஒரே பொழுது?
தண்ணி பிரச்சனை இங்கே இதுக்கு அவ்வளோ வராது. ஒரு அநேகம் கூடுதலாக ஒரு மிஷின் ரெண்டு வேலை செய்யும்.
ஆ
ஒரு ரெண்டாயிரம் கண்டு கிடைக்கக்கூடிய கிணறு தான் இங்கே.
ஆ ரெண்டாயிரம் கொண்டு இறைக்கலாம் என்ன?
ம் ரெண்டாயிரம் கோடை வைக்கிறது.
ஓ
தண்ணி அளவில் பரவாயில்ல, நல்ல தண்ணி எந்த முறையில் அந்த ரெண்டு போகம் செய்யக்கூடியதாக இருக்கும்.
ஆ இப்போ வந்து ஏன் முதல் இப்போ இந்த மழை நல்லா பெஞ்சு வெள்ளம் வந்தானே அப்போக்கு நீங்கள் வந்து என்ன நட ஆரம்பிக்கிற என்ன?
ம் மழையில் விட்டேன் பிற்பாடு தான்
ஆ அப்போ நட்டிருந்தால் இருந்திருந்தால் எல்லாம் புள்ளி அழிஞ்சிருக்கும் என்ன?
அழிஞ்சிருக்கும். இப்போ ஞாபகம் பேர் அழிஞ்சு அழிஞ்சிருக்கு இங்கே.
என்ன காரணம்?
இந்த நோயல் விழுந்துருக்கு, அந்த அந்த வெங்காயங்கள் விழுந்துருக்கு, இது வழியே நோயல் விழுந்துருக்கு.
என்ன என்ன நோய் வந்திருக்கு?
ஒரு பூச்சி மாதிரி ஒரு ஒன்று தான், பூச்சி தான் அங்கே தான் பிறக்குது.
ஓ ஓ ஆ அந்த பூச்சியா?
ம் அப்படி. ம் அங்காளி அங்கே அங்காளி வெங்காயங்கள் எல்லாம் இருந்து பூச்சிகள் விழுந்துட்டு.
இந்த ஆ இப்போ விலை பிரச்சனையை விட இந்த இதுவும் ஒரு பிரச்சனை என்ன?
ம்
இப்போ வந்து எந்த இடத்துல வந்து ஐயா இப்போ இப்போ இந்த தூரமாலாம் தெரியுதானே, இதெல்லாம் வந்து ஓரோ ஆக்களுக்குரிய தோட்டங்களோ எல்லாம் எல்லாம் ஒரே தோட்டம்.
ம் ஓ இல்லை இல்லை, இதுக்கு வந்து இப்போ சாதாரணமாக ஒரு ஆளுக்கு ஆயிரம் கண்டு, இதுக்குள்ள வந்து சாதாரணமாக ரெண்டாயிரம் கண்டு தோட்டங்கள் இல்லை, குறைவு எல்லாருக்கும். சின்ன
ரெண்டாயிரம் கண்டுக்கு குறை குறையாமல் இருக்கு எல்லாருக்கும்.
குறைவு குறைவு ரெண்டாயிரம் கண்டு குறைவு இல்லை, ஆயிரம் கண்டு தான் கூடிய பாவம்.
ஆ கூடிய பாகம் இது.
அஞ்சூறு நானூறு முந்நூறு
ஆ இதுக்குள்ள எத்தனை பேர்ட்ட தோட்டங்கள் இருக்குது இதுக்குள்ள?
இதுக்கு கிட்ட மட்டும் ஞானம் பெற்ற இருக்குது இல்லை.
ஏன்டா எங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் அதுல இருந்து பார்க்க எல்லா தோட்டமும் ஒரே மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது.
இப்போ பாருங்க, இங்கே இது ஒரு ஆண்டு தோட்டம், அங்கால ஒரு ஆண்டு, அது ஒரு ஆண்டு, இந்த துண்டு இது ஒரு ஆண்டு, இது ஒரு ஆண்டு, அங்கே இதுக்குள்ளே ஒன்று ரெண்டு மூன்று நாலு இதுக்குள்ளேயே இந்த கிணத்தடியிலேயே பன்னெண்டு பதிமூன்று பேர்.
ஓ ஆ ஆ ஆ அப்படியா அப்படியா? ஆ அப்படியா? ஆ ஆ
சின்ன சின்ன தோட்டங்கள் தான். வேலையாக்கள் குறைவு, புல்லு பிடுங்க அது இதுக்கெல்லாம் கிடைக்கும்.
ஆ இப்போ வெங்காயம் நீங்கள் சாதாரண நடுறீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த அறுபத்தஞ்சு நாளைக்குள்ள எத்தனை நேரம் இப்படி புல் எப்படி கொண்டு வரும்?
ம் இப்போ இதுக்குள்ளே வந்து முதல் புல்லு மருந்து அடிச்சு கோல் அடிச்சு நாங்கள் ஒரு கா பிடுங்க வேண்டி வரும்.
ஓ ஒரு கப்பிடுங்க என்ன?
ஒரு கா பிடுங்குவோம்,
ஆ இப்போ அதுக்கு வந்து இப்போ என்ன சம்பளத்துக்கு காசு கொடுத்தா முடுங்கணும்.
சம்பளத்தை காய கொடுத்தோம் பிடுங்குவோம்.
அது நாங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்களா? இப்போ
ம் நாளைக்கு எங்களுக்கு பிடுங்கணும், ஆக்கள் இல்லை கேட்டுறது
என்ன காரணம் ஆக இல்லா போனதுக்கு?
குறைவு ஆக்கள், வேலை ஆக்கள் குறைவு.
குறைவு. இப்போ புதுசாக இப்போதே சந்ததியெல்லாம் வந்து பழகுற இல்லை, பழைய ஆக்கள்
ம் பழைய ஆக்கள் இனி அடுத்த ஆண்டுகளில் அதுவும் இல்லாமல் போடும்.
இல்லாமல் போடும் என்ன?
இங்கே வேறு இடத்துல இருந்து தான் ஆக்கள் கூடுதலாக வாரது.
ஆ
அது ஏழு பத்து மணி டைக்காடங்க இங்கே போடுவினம்.
ஓ
இனி எங்கண்ட பக்கத்துக்கு அந்த சீசனில் வெறிவினம். ஆனால் அதுவும் சாத்தியம் இல்லை.
ஆ காலங்காலமாக இந்த இடத்துல வெங்காயம் தான் அதிகமாக செய்கிறீங்க என்ன?
எங்கே நான் செய்யுது
இப்போ முந்தைய காலத்துக்கும் இப்போ இருக்கிற இதுக்கும் என்ன மாதிரி வித்தியாசம் இருக்குது? எப்படி இருக்குது?
குரக்கன் நடுறோம் நாங்கள்
ஆ
கோடையில்.
ஓ
மற்றும்படி வெங்காயம் இந்த போவோம் வெங்காயம் இந்த இந்த போகத்தில் குரக்கன் நட்டால் இதுவல்ல கொஞ்சம் இந்த சீசனில் நடுறது இல்லை. நாங்கள் பேருந்து தான் நடுற வைகாசிக்கு.
ஆ ஆ
இப்போ இங்கே வந்து முந்தின மாதிரி இல்லை. முந்தின மாதிரி வியாபாரிகள் வந்து கட்டுறது வலி குறைவு.
ஏன் என்ன காரணம்?
கொழும்புக்கு அறுக்கிறது கொள்றதுக்கெல்லாம் இப்போ அதை எடுத்து கொண்டு போய் அங்கே வேறு ஆக்களை பிடிச்சாருந்த விலை பிரச்சனைகள் அவை கட்டாது.
ஆ ஆ
கொழும்பு மார்க்கெட் சீர் இல்லை.
ஏ என்ன காரணம் சரி இல்லைண்டு?
அங்கே இம்போர்ட் வரும், பின்ன கண்டு இறங்கி விடும்.
ஆ ஆ இறங்கி அப்போ இங்கேருந்து அனுப்புகிறார்கள் தான் நட்டம் என்ன?
அதால் அனுப்புறாக்களுக்கு நட்டான்.
அப்படியோ நட்டமா?
இங்கே சாதாரணமாக கிண்டின உடனே பத்தாயிரத்துக்கு கட்டினால்
ஓ
அது எல்லாம் கொண்டு உள்ளேக்கா அவருக்கு ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு எடுத்தால் தான் அந்த அவருக்கு கட்டும்.
ஆ அப்படியா?
அறுத்து பின் ரெண்டு போட பின் அங்கே போகணுன்னு அங்கே விலை குறைவு.
ஓ
அப்படித்தான்.
இப்போ வந்து நீங்கள் இதை வந்து அறுவடை பண்ணி இப்போ கொண்டு போய் என்ன எல்லாம் அறுத்து புரியுமா?
ம்
அந்த எல்லாம் வெட்டி எடுக்கணும் அப்படியோ?
ஓ நாங்கள் எங்கள்கிட்ட வீட்லேயே வெங்காயம் அறுத்து போடுறோம். நாங்கள் வேறு யாருக்கள் கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு போட்டு அறுத்து போடுறோம் நாங்கள்.
ஆ
இப்போ எங்கன்னா கொழும்பு சீர் இல்லை.
ஓ
கொழும்பு அந்த இதுவள் வாரதால் சீர் இல்லாதால் இப்போ எங்கள்கிட்ட வீட்லேயே இருக்க ஒரு நாளைக்கு கிட்ட மாட்டேன்னா பத்து பதினஞ்சு ரூபா கொண்டு இருந்தால் இருக்கிறோம்.
அறுக்குங்க. ஆ அப்போ தோட்டத்தில் பராமரிக்கிற செலவை விட அப்புறம் அதுக்கு பிறகு வீட்டில் வந்து செய்கிறதுக்கு செலவு இருக்கு என்ன?
இப்போ சில சில இருக்கோ
இப்போ இது வந்து பனி பையதா என்ன மாதிரி வெங்காயத்துக்கு என்ன மாதிரி கூடாதானா இல்லை என்ன மாதிரி பனி கொஞ்சம் கூட இருக்கு இப்போ?
பனி கூடாது கூடாது பனியும் இந்த வெயிலும் கூடாது கிளைமேட் புல.
ஓ கூடாது. ஆ சாதாரணமாக நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் கன்று நடுறீங்கன்னு சொன்னால் பராமரிப்பு முறைக்கு இப்போ நீங்கள் மருந்து அடிக்கணும்னு சொன்னால் வந்து எவ்வளோ கிட்ட முடியுது?
ம் ஆயிரம் கட்டு சாதாரணமாக இப்போ மிறந்த வெளிகளுக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபா வேணும்.
ஆ
ரெண்டாவது ரெண்டு மூணு நாள் ஒருக்கா அடிக்கும். இந்த பூச்சிகள் இந்த பனி இதுகளுக்கு அப்படி அடிச்சா தான் வெங்காயம் எடுக்கலாம்.
ஆ இப்போ பனி பனின்னு சொன்னால் வந்து என்ன, இப்போ பனிப்பட்டா என்ன, இப்போ ஏதாவது நோயை பெறணும்னு சொன்னா என்ன மாதிரி இப்போ விளைங்களா
கொஞ்சம் பனி பனிக்கு கூட பனி பெய்யலாம். ஒரு நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு நாள் பிற்பகுதியில் பெஞ்சால் பிரச்சனை இல்லை.
அளவாக இருக்கும். ஆ ஓ சின்னதாக பெஞ்சால்
சின்னல்லே பனி பெஞ்சால் பதாப்பம் வெங்காயம் ரெண்டு போகும்.
ஆ
இந்த வெயிலே கூட ஆக கடும் வெயில் தானே.
ஓ இப்போ இரவுல பனியண்டா பகலில் பயங்கர வெயிலாக இருக்கும்.
ம் அதில் வெங்காயம் கொஞ்சம் பாருங்க, வெங்காயங்களை ஒரு ஒரு நல்ல சேட்டமாக இல்லை.
ஓ ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் இதுக்கு முதல் நிறைய தோட்டங்களை பார்த்துருப்போம், வெங்காய தோட்டம் நிறைய பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து மிகப்பெரிய தோட்டமாக இருக்குது. இதுக்கு முதல் நாங்கள் பார்த்த தோட்டத்துக்கு எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் இந்த வெங்காய கண்டுல பார்க்கலாம். ஆனால் இந்த பகுதியில் பார்க்க போனால் பல இலட்சம் வெங்காய கண்டுகள் நிற்கிது. அதுக்குரிய காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து மிகப்பெரிய ஒரு தோட்ட வழி பாருங்கோ, கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் பாருங்க, சுத்த வர பார்த்தால் மிகப்பெரிய ஒரு தோட்ட வழி. இந்த தோட்ட வழிக்குள்ள என்ன ஒரு முக்கிய விஷயம்னு சொன்னால் இது வந்து பல பேருடைய தோட்டம். இப்போ பக்கத்து பக்கத்தில் ஒரு ஒரு வந்து தோட்டம் வச்சிருக்கணும். இப்போ இந்த பகுதியில் வந்து ஐயா இப்போ எல்லாருமே வந்து ஒரே கால பகுதிக்குள்ள நீங்கள் எல்லாம் வச்சுக்கிறீங்க என்ன?
ம்
இப்போ எல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி அளவு தான் நிற்கும் என்ன இல்லாட்டி?
ஒரே இதுதானோ, ஒரு பத்து பதினஞ்சு நாள் இடைவெளியில் வைக்க வைக்கிறோம்.
ஆ ஆ எல்லாரும் வச்சிடுறேன் என்ன? ஆ இப்போ அங்காலெல்லாம் மருந்து எல்லாம் அடிச்சு பண்ணிக்கிறோம்.
ம்
இப்போ என்ன இது வந்து சாதாரணமாக நோய்க்கு மருந்து அடிக்கிறது அப்படி தானே என்ன நோய்க்கு அடிக்கிறது?
நோக்கி தான் அடிக்கிறோம்.
அதை விட இப்போ இந்த உரங்கள்னு சொல்லி போடுற என்ன மாதிரி இருக்கு?
உரங்கள் முதல் நாங்கள் அடிக்கட்டு பயலேன்னு சொல்லி ஒரு உரம் போடுறது, பிறகு அம்மோனியம் போடுவோம், பிறகு நாங்கள் இது போடுறோம் கலவை ஒரு கலவை என்று சொல்லி வெங்காய கலவை மூன்று தரம் போடுவோம்.
ஓ ஆ ஆ ஆ ஆ கூடுதலாக நாங்கள் இங்கே வந்து பார்க்க எல்லா இடத்துலையும் வெங்காயம் தான் கூடுதலாக இருக்குது.
அதில் ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இதில் நாங்கள் இப்போ கத்தரியை நட்டால் பக்கத்தில் உள்ளவருக்கு பிரச்சனை, பூச்சிகள் அப்படி பிரச்சனை.
ஓ ஆ ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் ஆகுது பிரச்சனை என்ன?
ம் வெண்டி நட்டாலும் அப்படி பிரச்சனை இருக்குது.
ஓ
அப்புறம் தக்காளிகள் நட்டால் அதான் அதான் அந்த ஒத்தபடி பயிரை வைக்கிற ஒரே ஒரே பயிரை வைக்கிற காரணம் அதுதான்.
ஆ எல்லாரும் வந்து பக்கத்து பக்கத்துல ஒரே பயிரை வைக்கிறது என்ன?
இப்போ நாங்கள் பைத்தங்குடியை குத்தினால் அதில் பூச்சிகள் கூட வரும், அடுத்த ஆளுக்கு டஞ்சல்.
ஆ ஓ ஓ ஆ அப்படியா?
அந்த அதுகளுக்காகத்தான் நாங்கள் ஒரு பயிர் வைக்கிறது.
ஆ
வேறு பயிர் செய்யலான்னு இல்லை, நான் அந்த இதுக்காக
ஆ
வேறு பயிர்கள் நோயல் வரும்.
ஓ
வெண்டி நட்டால் அசுவத்தை பேன் அப்படி இப்படி என்று பல பிரச்சனைகள் இருக்குது.
ஓ
கத்தரி நட்டாலும் பச்சை பூச்சிகள் அப்படி இப்படி வரும்.
ஆ
வெங்காயத்துக்கு அது கூடாது.
கூடாது. அப்போ ஒரு ஆள் வச்சா மற்ற அது அழிவா போடும் என்ன?
ம் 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 அழிவா போடும்.
அந்த அண்ணா அவங்க வந்து போடுறாரு, அது என்னது உரம் அது என்ன?
உரம் போடுறேன் உரம் போடுறார்.
ஆ
நாலாயிரம் இப்போ நேரம் போட்டுட்டு காலம் வெளியே இறைக்கிறதுக்கு பனி பனி தானே, பனி தண்ணி ஈரமாக இருக்கும்.
ஓ ஓ
இப்போ போட்டால் காலம் இறைக்கலாம் முடிய வெள்ளா
இப்போ இதை போட்டுட்டு நீங்கள் விடிய இறைக்கணும் அப்படியே.
முடிய இறைக்கணுமா.
ஆ இப்போ பொதுவாக வந்து நீங்கள் என்ன விடிய கிழமை இறைப்பீங்களோ இல்லாட்டி பின்னரம் மதியம் இறைக்கிறதோ?
விடியதான் வெள்ளெல்லாம் இப்போ கூட
ஆ இப்போ உரம் போட்டிங்கன்னு சொன்னால் வந்து நான் உரத்தை போட்டுட்டு தான் அப்புறம் இந்த என்ன இறைக்கிறோம் இல்லாட்டி?
இப்போ காலமே காலம் வந்து உரம் போடல. அது வெள்ளை ஏன்னா பனி தண்ணி ஒட்டி பிடிக்கும்.
ஓ
அப்போ அதுக்காக தான் இப்போ போடுறது.
ஆ அப்படியா?
பின்னேரம் வெள்ளை அரைக்கைகள் பனி தண்ணி வத்துறதுக்கு சாதாரணமாக ஒம்பது பத்து மணி ஆகும்.
ஆ ஓ ஆ அப்படியா?
இப்போ வெயில் ஏறி விடும். வெயில் ஆ வெயில் ஏறி விடும். அப்போ அந்த வெயிலுக்கு வெயிலுக்கு தண்ணி ஆட்டுற கஷ்டம் தானே.
ஓ
அதுக்காக தான் இப்போ இப்போ போட்டு வைக்கிறேன். இப்போ வெள்ளனா விடிய விடிய பூட்டி போடணும் மிஷின்.
ஆ அப்படியா? ஆ
வாட்டர் பம்ப் தான் இல்லை, மண்ணெண்ணெய் தான், மோட்டர் உள்ளதோ இல்லை.
ஆ இப்போ பறவைகளோட தாக்கம் என்ன மாதிரி இருக்கும்? என்ன என்ன பறவைகள்?
கொக்கு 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 தாக்கம் கூட.
கொக்கு கூட இருக்கும். ஆ
கொக்குன்ற தாக்கம் தான் பெரிய கொக்கு தான் உலாக்கி அடிச்சு கொண்டு அந்த வெள்ளை கொக்கு அது அந்த தாக்கம் கூட.
ஆ ஓ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் வந்துயா இப்போ எந்த பகுதி, எந்த கிராம பகுதியில் வந்து வெங்காயங்கள் வந்து அதிகமாக பயிர் செய்கிறது?
ம் யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இல்லை, இது இது வந்து நாங்கள் வந்து என்ன நினைச்சோன்னா அந்த விதகாய்க்கு உரிய மாதிரி தான் நாங்கள் செய்கிறது. இப்போ எங்கள்கிட்ட தான் விதகாயாக இருக்கிற மாதிரி வேறு வேறு இடங்கள்ல உங்கால மேற்கு புத்தூர் மேற்கு அவங்கால எல்லா இடங்கள்ல இருக்குது செய்கிறது.
ஓ ஓ ஓ ஆ ஆ
இப்போ நாங்கள் வந்து ரெண்டா இங்கே வந்து இந்த நாங்கள் முந்தின ஒரு இட காலங்களில் இங்கே வந்து தான் விதகாயால் எடுக்கிற வினம்.
ஓ
இப்போ எல்லா இடங்களும் செய்ய தூங்கி விட்டோம். ரெண்டா விதகாயல்
ஆ விளங்கல. இப்போ விலகான்னு சொல்கிற என்ன என்னது?
விதகாயன்னு சொல்கிற இந்த வெங்காயம் திரும்ப வைக்கிறது.
ஓ
இந்த முறையும் என்ன பொறுத்தமட்டில் இந்த வெங்காயங்கள் சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னா எல்லா இடங்களும் நோய்கள் இருக்குது, நோய் கூட.
நோய் கூட. ஆ பனி பெய்கிற இந்த மாதத்துக்குள்ள நீங்கள் செய்கிறீங்க. பனின்ற தாக்கம் ஒவ்வொரு வருஷம் இருக்குன்னு தானே?
பன்னீர் தாக்கம் வந்து பன்னி வந்து வெங்காயத்துக்கு நல்லது. இப்போ இல்லை, இன்னும் நாள் கிடக்கு கொஞ்சம்.
அளவாக பெய்யணும். கொஞ்சம் மறந்து. இப்போ இதெல்லாம் வந்து எத்தனை நாள் இது?
முப்பது இது வழி இப்போ என்ன ஒரு மாதம் ஆகலை, இருபத்தஞ்சி நாள் பயிர் பதினஞ்சு நாள் பயிர் உள்ள நிற்கிது.
ஆ ஆ
ஒரு நாற்பது நாளே பிறகு பனி பெஞ்சால் கொஞ்சம் பரவாயில்லை, பனி தாக்கம் குறைவாக இருக்கும்.
ஆ நல்லது. ஆ ஆ இதுக்கு எரிவாள் போடுறீங்களோ?
ஓ இருப்போம்
என்ன மாதிரி இப்போ எவ்வளோ போகுது? என்ன மாதிரி?
எரு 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 நாங்கள் எங்கண்ட வீட்டு எருக்கள் தான் போடுறது.
ஓ ஆ
இது லோட்டரு வெந்நீர் பறிக்கிறாண்டால் எண்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா ஒரு லோட் வேணும்.
ஆ
போகும் மண்ணி பக்கத்தில் இருந்து வார இது.
இப்போ மஞ்சள் தான் வாரதோ?
ம் ஆ இங்கே குறை அவங்க காலை மாட்டு காலியல் இருக்குது தானே, அந்த காலியல்ல மாறவங்கால பக்கங்களில்.
இங்கே குறை, இங்கே குறை, இங்கே. ஓ ஆ இப்போ இந்த புல்லுவல் வந்து இப்போ இந்த வரம்பு கரையெல்லாம் இருக்குமோ? உள்ளுக்கு இருக்காதோ?
ஆ
உள்ளுக்கு இருக்காதோ புல்லுவல்?
உள்ளுக்கும் இருக்கு, உள்ளு தயிர் பழம் இருக்கு பாருங்க, சரி பூக்கள் மாதிரி உள்ளுக்கும் இருக்கு.
ஆ இது என்ன பூ புல்லையா?
ம்
அந்த வெள்ளை கலரில் பூ இருக்கு.
இது தயிர் வழி என்று சொல்றது.
ஆ
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி.
எல்லா இடத்துலையும் நிற்கிது என்ன கூடுதலாக என்ன என்ன ஒவ்வொரு இடத்துல
ஓ ஓ இது இந்த புல்லு புல்லு மரத்துக்கும் கட்டுப்படுது இல்லை.
கட்டுப்படுறது இல்லை.
கோல் கோல் அடிக்கிற இது இருக்குல்ல, அந்த அது ஒன்று அடிக்கிற நாங்கள் இந்த இந்த புல்லு கட்டுப்படுது இல்லை.
ஓ ஆ ஆ என்ன அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு விதமான புல்லு ஒன்று நிற்கும் அப்படியோ?
ஆ ஓ ஓ
ஆ ஆனால் இந்த பகுதியில் பார்த்தா அப்படியே இப்போ இந்த வெங்காய பூ மாதிரி கூடுதலாக அந்த வெள்ளை பூ இந்த பூ இந்த எல்லா இடமும் என்ன இங்கே பார்த்தா இங்கே இருக்குது,
அந்த இந்த அந்த புல்லு இந்த பாரு, இந்த பாரு, இந்த பாருங்க, அங்கே உங்கள் வாயில இருக்குது
தொடர்ச்சி எல்லா இடத்தையும் நிற்கிது என்ன.
எல்லா இடமும் இந்த இந்த புல்லு கட்டுப்படுது இல்லை.
ஆ இந்த பகுதியில் பாருங்கோ, இந்த ஐயா இல்லை அந்த புடிங்க கொண்டு இருந்த அந்த செடியை பாருங்கோ. அதாவது இது ஒரு செடி பேர் சொன்னவர், ஏதோ தயிரோ ஏதோ ஒன்று சொன்னவர், தயிர் வளையன்னு சொன்னவர் பாருங்கோ. ஏதோ செடி, இந்த செடி அதிகமாக நிற்கிது. இந்த ஐயா சொன்ன மாதிரி தான் இந்த பகுதியில் வந்து எல்லா இடத்துலையும் இந்த வெங்காய பயிர்களுக்கு மத்தியில் பாருங்க நிறைய நிற்கிது. அதை விட அப்படியே கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் தெரியுது பாருங்க. அப்படியே இந்த வெங்காய பூ மாதிரியே பாருங்க, உங்களுக்கு காட்டும் வெங்காய பூ மாதிரியே பாருங்க நிறைய படர்ந்து நிற்கிது பாருங்க. அப்படி எல்லா இடமும் அப்படியே நிற்கிது. இப்போ அந்த ஐயா சொன்னவர் இந்த பயிர் செய்கைக்கு இந்த வெங்காயத்துக்கு இந்த புல்லுகள் கூடாது, இந்த மருந்து அடிக்கக்கூட இந்த புல் அழியாதாம், அது ஒரு பிரச்சனை ஐயா சொன்னவர். பாருங்க உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இந்த பயிர் செய்யக்குள்ள இந்த புல்லுகள் வந்து எப்படி பறந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பார்த்திருப்பீங்கள் மிகப்பெரிய ஒரு வெங்காய தோட்டம். இதுவரைக்கும் நாங்கள் பல வெங்காய தோட்டம் பார்த்த நாங்கள் இது மிக மிக பெரிய வெங்காய தோட்டம். புத்தூர் என்று சொன்னாலே விவசாயத்துக்கு பேர் போன தான். பல தோட்டங்கள் பல பயிற்சிகள் நடக்கிற வளமை. இதுக்கு முதல் நாங்கள் இந்த புத்தூர் பகுதியில் நிறைய இடங்கள்ல வந்து நிறைய நிறைய சின்ன சின்ன தோட்டம் பார்த்திருப்போம். ஆனால் இந்த தோட்டம் என்று சொல்கிற வந்து மிகப்பெரிய ஒரு தோட்டம் இருக்கு. நீங்கள் பார்த்திருப்பீங்கள் பல லட்சம் இந்த வெங்காய கன்றுகள் இங்கே உற்பத்தி நடக்குது. அதுவும் வந்து பார்க்க போனால் விவசாயமாக இல்லாமல் ஒற்றுமையாக பல விவசாயமார் ஒற்றுமையாக பக்கத்தில் பக்கத்தில் இந்த விவசாயத்தை செய்யணும். பார்க்கவே சந்தோஷமா இருக்குது. சரி உறவுகளை, இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் எஸ்பிசியில். நன்றி, வணக்கம் உறவுகளே.